வணக்கம், நான் உங்கள் Guinness Ravi. இன்று நமது வழிபாடு முறைகள், இந்துக்கள் வழிபாடு முறைகள், கிறிஸ்டியன் வழிபாடு முறைகள், முஸ்லிம் வழிபாடு முறைகளில் மிக பிரதானமானது சாம்பிராணி புகை. ஒவ்வொரு மதத்திலையும், இந்து மதம் எடுத்துக்கொண்டால் மடப்பள்ளி என்று ஒவ்வொரு கோயிலிலும் பிரதானமான கோயில் இல்லை, அந்த சாமிக்கு வந்து படைக்கிற ஒரு பிரசாதங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த மடப்பள்ளியில் வச்சு பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த சாமிக்கு வந்து ஆராதனை காட்டும் பொழுது மங்களகரமாக இருக்கணும் அப்படின்ட்டு சாம்பிராணி புகையை வந்து அதை வந்து தணலில் வச்சு அந்த சாம்பிராணி போடும் பொழுது ஒரு ஏகமாக நல்ல ஒரு நற்பணம், நல்ல வாசனையோட அந்த புகைகள் வந்து உருவாகும். அந்த கோயிலில் வந்து அந்த ப பார்க்குறப்பவே வந்து நம்ம மனசுக்கு ஒரு இதமாக இருக்கும். இதே முஸ்லீம் இதில் எடுத்துக்கொண்டாலும் அவங்க தர்காலையோ வருகின்ற பக்தர்களுக்கு வந்து அந்த புகையை வந்து காட்டுவாங்க. அவங்ககிட்ட இருக்கிற ஒரு க துஷ்ட இதுகள்லாம் போய் அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அந்த சாம்பிராணி புகையை வீசுவாங்க. அதே மாதிரி கிறிஸ்டியனில் எடுத்துட்டா அந்த சர்ச்சு ஃபாதர் வந்து தன்னுடைய ப்ரேயருக்கு வரும் பொழுது முன்னாடி அந்த முன்னாடி வர்றவங்க வந்து அந்த சாம்பிராணி புகையை சுற்றிட்டு வருவாங்க. அவர் வந்து அந்த பலிபீடத்துக்கு மேலே வர்றப்ப, அந்த ப்ரேயர் பண்ணுற இடத்துக்கு வர்றதுக்கு முன்பு. ஆகவே மூன்று இந்து மதம், கிறிஸ்டியன், முஸ்லீமுக்கு பிரதானமான இந்த சாம்பிராணி வந்து முன்னொரு மு முதல்லெல்லாம் வந்து இயற்கையாகவே சாம்பிராணி வந்து பொடி மாதிரியெல்லாம் கிடைக்காத ஒரு அன்சேப்பில் கிடைக்கும். அதே வந்து நம்ம வீட்லேயோ பக்கத்தால் ஏதாச்சும் ஹோட்டல் கடையில் போய் அந்த தணல் எடுத்துகிட்டு வந்துவாங்க. விறகு கட்டையில் தீ எரிச்சதுக்கப்புறம் அந்த தணல் நிற்கும். அந்த தணலுக்குன்னு போடுறக்குன்னு ஒரு சாம்பிராணி போடுற தூபக்கால்னு சொல்லுவாங்க. அந்த தூபக்காலில் தணல் போட்டு அதுக்கு மேலே சாம்பிராணி போடுறப்ப அந்த ஏகமாகவே புகைகள் நல்லா வரும், பார்க்குறக்கு மங்களகரமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி அந்த மாதிரி வந்து நம்மளுடைய வேலைப்பளு காரணமாக தணலெல்லாம் வச்சு நம்ம புகை போட முடியாது அப்படின்ட்டு மிக எளிமையாக அந்த புகை வர்றக்கோசரம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி இன்ஸ்டண்ட்டாக புகை வர்ற மாதிரி ஒரு ஏற்பாடு இப்பெல்லாம் செஞ்சு விற்றுட்டு வராங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கிறக்கோசரம் தான் என்னுடைய நண்பர்கள் மூலம் மலையிலிருந்து நான் தருவிச்சேன் அந்த சாம்பிராணி. இந்த சாம்பிராணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பு, இதுதான் சாம்பிராணி. ஒரு மரத்தில் வரக்கூடிய பிசின் கோந்து மாதிரி இருக்கும். இதை எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு ரப்பர் மாதிரியே இருக்கும், மெழுகு பதம், ஒரு கம் வந்து எப்படி வந்துச்சுன்னா அந்த மாதிரி இலகி இருக்கும். இதை வந்து மரத்துலேருந்து எடுத்துட்டு வந்து நிழல்லையே காய போடுவாங்க. ஒரு வாரம் ஒன்றா ரெண்டாக கட் பண்ணி காய போடுறப்ப அது இறுகிக்கும். இருந்தாலும் இது வெயிட் இருக்காது. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்க்குறக்கு பொருள் பெருசாக இருந்தாலும் கனம் இருக்காது. இதைய வந்து நம்ம முன்னோர்கள், நாமெல்லாம் சின்ன குழந்தையா இருக்கிறப்போ அம்மாமார்கள் பாட்டிமார்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு பேர குழந்தைகளுக்கு வாரத்துக்கு ஒரு முறையோ தலைக்கு தண்ணி வார்த்து எண்ணெய் தேய்ச்சி தண்ணி வார்த்து குளிச்சதுக்கப்புறம் அந்த குழந்தைகளுக்கு வந்து தலையில படுக்க வச்சு மல்லாக்கா படுக்க வச்சு கீழே தூபக்காலில் இந்த மாதிரி ஒரிஜினல் இந்த சாம்பிராணி புகையில வந்து தலையை நாம் என்னதான் தோட்டினாலும் அந்த ஈரம் இருக்குன்ட்டு இந்த புகை போட்டு அந்த குழந்தைகளுக்கூட தலை முடியை வந்து ஈரம் இருக்கிறது காய வைப்பாங்க. இது ராஜாக்கள் காலத்திலேயுமே இதுதான் பிரதானமாக இருந்தது. நம்ம பெரியவங்க ஒவ்வொன்றையும் அதை ரசித்து எந்த சூழ்நிலைக்கு எது எது பயன்படுங்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த சாம்பிராணியெல்லாம் மலையில் மலை பிரதேசங்களில் வளரக்கூடிய மரத்தில் வருகின்ற பிசின் ஃபஸ்ட்டு எடுத்து அது கோந்து மாதிரி இருக்கும், இலகி இருக்கும். அதை நிழல்ல காய வச்சோம்னா இந்த மாதிரி ஒரு ஷேப் இல்லாமல் இருக்கும். அப்போ இது காய வச்சு ஒரு துண்டு இதையே ஒன்றா ரெண்டாக தட்டி சின்ன சின்ன பீஸ் அந்த தணலை ஓட்டா புகைகள் வந்து நற் வாசனையோடு வரும். நீங்கள் ரெண்டு நாளைக்கு ஆனாலும் அந்த சாமி ரூமோ அந்த பூஜை ரூமோ இல்லை உங்கள் வீட்டில் எங்கே வேணாலும் சாயந்தரமானா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் காலையிலும் சாயந்தரமும் இதெல்லாம் புகை சாம்பிராணி புகை போடுவாங்க. அந்த ஊடு மங்களகரமாக இருக்கட்டும், அந்த குழந்தைகளுக்கு எந்த விதமான பூச்சியெல்லாம் வராமல் தடுக்கணுன்றதை இதெல்லாம் பெரியவங்கெல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. நாம் அவசர காலத்தில் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஒவ்வொன்றா நாம் பயன்படுத்துகிறோம். நீங்கள் தெரியாது கம்ப்யூட்டர் சாம்பிராணியில் பெனிஃபிட் இருக்குது இல்லைங்கிறது எல்லாமே அதில் இருக்கிற ஒரிஜினல் என்ன, அதில் உண்மைத்தன்மை என்ன அப்படிங்க நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சொன்னால் நான் மலையிலேருந்து நண்பர்கள் மூலியமாக நான் தெரிவித்தேன். இதுவே நமது பாரம்பரியமான சாம்பிராணி. இந்த சாம்பிராணியை பெரியங்கள் முதல் குழந்தைகளுக்கு வரை தலைக்கு தண்ணி ஊற்றி குளித்ததுக்கப்புறம் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. அப்போல்லாம் தேய்ச்சாங்கன்னா குளித்ததுக்கப்புறம் பார்த்தாலும் அந்த ஈரம் அப்படியே இருக்கும். ஈரம் ஜாஸ்தியானால் சளி பிடிச்சிரும் குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு அப்படின்ட்டு இந்த மாதிரி சாம்பிராணியை தணலில் போட்டு அந்த புகையில வந்து தலை முடியை வந்து உணர்த்துவாங்க. அதனால் வந்து என்னென்னா எந்த விதமான பொடுகெல்லாம் தலையில் வராது. முடியல முடி வந்து அடர்த்தியாகவும் இருக்கும், பொங்கு முடி வராது. தலையில் இருக்கின்ற எந்த விதமான அழுக்குகளோ, தலை சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் இந்த பொடுகு மாதிரியோ புழுவெட்டோ இல்லை தலையில பிப்பு அரிப்போ எதுவுமே வராது. இந்த மாதிரி இயற்கையான சாம்பிராணி நீங்கள் வந்து இப்பெல்லாம் நாட்டு மருந்து கடையில் இருக்கும், சில குறிப்பிட்ட கடையில் வச்சிருப்பாங்க ஒரிஜினல் சாம்பிராணின்னு கேட்டால். இதெல்லாம் விலை ஜாஸ்தி. விலை ஜாஸ்தியாக இருந்து வாங்கிட்டு வந்தாலும் நம்ம தணலை வந்து நம்ம கறியை வந்து நம்ம நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த இது இஸ்திரி போடுறீங்கெல்லாம் பழங்கால இஸ்திரியில் போடுறீங்க, அந்த தணல் போட்டு தான் கறியை வந்து நிலக்கரி கறி வாங்கிட்டு வந்து தணலாக பண்ணி அதை தான் அயன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கறியை நீங்கள் வாங்கிட்டு வந்து தீ வச்சு எரித்து அந்த நல்லா தணலாக வந்ததுக்கப்புறம் இந்த சாம்பிராணி போட்டு வாரத்துக்கு ஒரு முறை அந்த குழந்தைகளுக்கு தலை முடியில வந்து மல்லாக்க படுக்க வச்சு கீழ்ப்பக்கம் இந்த புகையை வச்சு அந்த குழந்தைகளுக்கு வந்து தலை முடியெல்லாம் ஏகமாக படுற மாதிரி பண்ணினால் எந்த நோய் நொடி இல்லாமல் காப்பாற்ற முடியும். நம்ம பாரம்பரியமான இயற்கையான மரத்தில் விளையக்கூடிய இந்த சாம்பிராணிகளை வாரம் ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தணும். நாட்டு மருந்து கடையில் ஒரிஜினல் சாம்பிராணி கொடுங்க அப்படின்னு கேட்டால் தாராளமாக கொடுப்பாங்க. ஆகவே கிடைக்கின்ற இந்த ஒரிஜினல் சாம்பிராணியை வாங்கி நீங்கள் குழந்தைகளுக்கு உடைய இயற்கையை பேணி காக்கணும். இதெல்லாம் ராஜாக்கள் காலத்தில் அந்த பெண்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் இதெல்லாம் போட்டு இது பண்ணாங்க. கோயில் குளம் எல்லா மதத்தில் இருக்கிற எல்லா கோயிலும், இந்துக்கோ முஸ்லீமோ கிறிஸ்டினோ ஒவ்வொரு மதத்தை சம்பந்தப்பட்டவங்க அத்தனை பேரும் தன்னுடைய கோயில் பூஜை ரூம்லேயே இதெல்லாம் சாம்பிராணி போட்டு அந்த புகைகள் வந்து இந்த நற்குணம் நிறைந்த மருத்துவ குணம் நிறைந்த இந்த சாம்பிராணிகளை பயன்படுத்தி எந்த நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்தார்கள். ஆகவே நாமும் நம்மளுடைய இயற்கையினுடைய அதிசயங்களை தெரிஞ்சு நாமும் நம்ம குழந்தைகளோட ஆரோக்கியத்தை கருத்தில் வச்சு அந்த குழந்தைகளுக்கு வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் தலைக்கு தேய்ச்சாலும் தேய்க்காட்டியும், தலைக்கு தேய்ச்சி குளித்தாலும் குளிக்காட்டியும் இந்த சாம்பிராணியை புகையில அந்த குழந்தைகளுக்கு தலை முடியை வந்து உணர்த்துங்க. பெரியவங்களும் கூட அந்த வா அந்த தலை குளிச்ச அன்னைக்கு இந்த ச தணல் வாங்கிட்டு வந்து நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி இந்த சாம்பிராணியை போட்டு தலை முடியை நல்லா கோதி விட்டு போட்டு அதில் இருக்கிற ஈரத்தை போக்கணும்னா இந்த மாதிரி ஒரிஜினல் சாம்பிராணி வாங்கி நீங்கள் பயன்படுத்தி இயற்கையை நீங்கள் நேசிக்கணும், நம்ம பாரம்பரியத்தை நீங்கள் காப்பாற்றணுன்ட்டு உங்கள் அனைவரிடையும் நான் அன்புடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கிறேன்.
இயற்கையாகவே நமது கிடைக்கின்ற அத்தனையும் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. நாம் நமது பாரம்பரியத்தை மீட்டெடுத்து நமது முன்னோர்கள் பயன்படுத்தின ராஜா காலத்திலிருந்து நமது அப்பா அம்மா பெரியங்க காலம், இதற்கு முன்னாடி இருந்த காலங்கள், ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பு இருந்த காலங்கள் வரை பயன்படுத்தின இந்த சாம்பிராணிகளை மீண்டும் நீங்கள் பயன்படுத்தி அந்த குழந்தைகளோட ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம் நீங்கள் பேணி நீண்ட ஆயுள் நிறைந்த ஆரோக்கியத்தினும் எந்த நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் வணங்குகின்றோம். நாமும் Guinness Ravi அப்படின்னு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்க உங்களுக்கு தெரியும். உங்களுடைய அமோகமான ஆசீர்வாதத்தினால ஒவ்வொரு நாளும் புதிய புதியதாக சப்ஸ்கிரிப்ஷன் செய்கின்றார்கள். நீங்களும் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், சங்கத்தை சார்ந்தவர்கள் அனைவரும் நமது கின்னஸ் ரவிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமது பாரம்பரியத்தை மீட்டெடுக்க நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று உங்களிடம் உரிமையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் Guinness Ravi.